எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லி ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேங்க. ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரி, அதுக்கு ஒரே ஒரு ஓனர் இருந்தாருங்க. அவர் வாரம் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக எல்லா தொழிலாளியும் வரிசையாக நிற்க வச்சு அவருடைய நிறை குறைகளை கேட்டுருவாருங்க. அப்படி வாரம் வாரம் கேட்கும்போது எல்லோரையும் ஒன்றாக நடத்துவார், ஒன்றா ட்ரீட் பண்ணுவார். ஆனால் ஒரே ஒரு தொழிலாளியை மட்டும் கொஞ்சம் மட்டம் தட்டுவார், திட்டுவார், எரிஞ்செரிஞ்சு விழுவார். ஆனால் மற்ற எல்லோரையும் பாராட்டுவார், அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வார், ஆனால் மற்ற எல்லோரையும் விட திட்டுகிற தொழிலாளி தான், திட்டு வாங்குகிற தொழிலாளி தான் மிகவும் உண்மையாக நேர்மையாக ஃபேக்ட்ரிக்காக உழைக்கக்கூடியவர். வாங்குகிற சம்பளத்துக்கு மேல் உழைக்கக்கூடிய தொழிலாளி அவர் தான். அப்புறம் ஏன் அந்த தொழிலாளி அவர் திட்டுகிறாருன்னு என்றால், அதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டக்கு டக்குன்னு விழுகும். கதையை முழுசாக கேளுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, கதைக்கு வருவோம். அந்த தொழிலாளிக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி கடைசி ஒரு சைக்காலஜி டாக்டரை போய் பார்த்தாரு. உங்கள் மன உளைச்சலுக்கு என்ன காரணம்னு கேட்டார். அந்த தொழிலாளியும் எல்லாத்தையும், அதாவது டாக்டர்கிட்ட ஃபேக்ட்ரி நடக்கிற அத்தனையும் தான் அதான் காரணம்னு சொல்லிட்டு ஃபேக்ட்ரி நடக்கிற அத்தனையும் முதலாளி இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லி சொன்னார். டாக்டர் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு, முதலாளி மனசு நோகும்படி நீங்கள் தான் நடந்துக்கிட்டீங்களான்னு கேட்டார். அப்படி எதுவும் இல்லைன்னு அந்த தொழிலாளி சொல்ல, கொஞ்ச நேரம் யோசித்த டாக்டரு, உங்ககிட்ட முதலாளியோட ஃபோட்டோ இருக்கான்னு கேட்டார். இல்லைன்னு கூற தொழிலாளி, அப்போ சரி, இனிமேல் நீங்கள் முதலாளியோட ஃபோட்டோவை எப்படியாவது பிரேம் போட்டு உங்கள் வீட்டில் மாட்டிடுங்க அப்படின்னு சொன்னார். தொழிலாளிக்கு ஒன்றுமே புரியல. எதுக்குன்னு டாக்டரை பார்த்து அந்த தொழிலாளி கேட்க, அதுக்கு டாக்டர், உங்கள் முதலாளியை பார்த்தா உங்களுக்கு அடி மனசில் ஏதாவது தோணுமான்னு கேட்க, இல்லைன்னு மழுப்பலாக பதில் கூறினார் அந்த தொழிலாளி. உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் உண்மையை சொன்னால் தான் நான் இதுக்கு ஒரு தீர்வு சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர் கூற, அவர் கொஞ்சம் தயங்கியவாறே சற்றே பயத்துடன், ஆமாம், அவரை செருப்பால் அடிக்கணும்னு தோணும், ஆனால் முதலாளி ரொம்ப நல்லவர், நான் அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு இவர், அதான் என்ன நானே சமாதானப்படுத்திட்டு இவர் தான் நமக்கு சோறு போடுற முதலாளி என்று அந்த மனசு அடி மனசுலேருந்து வர எண்ணங்களை அடக்குவேன், என் மனசுக்குள்ளே பெரிய போராட்டமே நடக்கும் என்று, அதாவது என் மனசுக்குள்ளே பெரிய போராட்டமே நடக்கும், என் மனசை அப்படி செய்யக்கூடாது, இவர் சோறு போடுற முதலாளி அப்படின்னு சொல்லி அடி மனசை அடக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இனிமேல் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணமே வராது என்று டாக்டர் கூறினார். அந்த தொழிலாளியோ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். டாக்டர் கூறியதை கேட்டு தொழிலாளி மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்தார். ஐயோ, என்னால் முடியவே முடியாது, எனக்கு சோறு போடு முதலாளி அவர், அவரை போய் நான் எப்படி என்று கத்தினார், கதறினார். ஏன் டாக்டரை கூட திட்டினார். அதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த டாக்டர், நீங்கள் உங்கள் முதலாளியிடம் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றால், உங்கள் முதலாளியிடம் நீங்கள் நல்ல பேர் வாங்க வேண்டும் என்றால், உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்யும் வேலையால் தான் உங்கள் குடும்பம் பிழைக்குது, நீங்கள் வாங்குகிற சம்பளத்தில் தான் உங்கள் குடும்பத்தை ஓட்டுறீங்க, அதெல்லாம் தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் செய்து தான் ஆக வேண்டும் என்றார். அப்படி என்ன சொன்னார் என்றால், வீட்டில் தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு சாப்பிட்டு தொழிற்சாலைக்கு போகும் முன் ஃபோட்டோவை செருப்பாலேயே பல முறை அடிக்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்டுவிட்டு தான் தொழிலாளி கையோ முய்யோ என்று கதறினார். அப்படி இப்படின்னு தொழிலாளி டாக்டர் சமாதானம் செஞ்சுட்டு ஏன் அவ்வாறு செய்ய வேண்டும் என்கிற விளக்கத்தையும் கொடுத்தார். டாக்டரின் விளக்கத்துக்கு பின் சம்மதித்த தொழிலாளி தினமும் முதலாளியை ஃபோட்டோவை வீட்டில் போய் முதலாளி ஃபோட்டோ தினமும் ஃபேக்ட்ரிக்கு போகிற முன்னாடி வீட்டில் முதலாளி ஃபோட்டோ செருப்பால் அடித்து விட்டு செல்வதை வழக்கமாக, ஃபேக்ட்ரிக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். அதன் பிறகு வாரா வாரம் முதலாளிகளை சந்திக்கும் போது அந்த முதலாளி இவர் மேல் காட்டும் வெறுப்பை குறைத்து கொண்டே வந்தார். நாள் கடக்க கடக்க மற்ற தொழிலாளிகள் மேல் அன்பு காட்டி குறைகளை நிறைவு செய்வது போல் இவரிடமும் அன்பு காட்டி குறைகளை தீர்த்து வைத்தார். மெயினாக முக்கியமாக அந்த முதலாளியை பார்க்கும்போது அந்த தொழிலாளிக்கு அடிமனதில் தோன்றும் செருப்பால் அடிக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றவில்லை அந்த தொழிலாளிக்கு. அதான் வீட்டிலே தினமும் போட்டோவை செருப்பால் அடிப்பதால் அந்த எண்ணம் மாயமாகி போனது. அதற்கு பிறகு எந்த பிரச்சனையும் இன்றி அந்த தொழிலாளி நிம்மதியாக இருந்தார். சரி, இதற்கு டாக்டர் சொன்ன விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்தில் விட்டகுரோ தொட்டகுரோன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அதுபோலத்தான் போன ஜென்மத்தில் அவரை நீங்கள் செருப்பால் அவர்கிட்ட நீங்கள் செருப்பால் அடி வாங்கியிருப்பீங்க. இந்த முதலாளிகிட்ட நீங்கள் செருப்பால் அடி வாங்கியிருப்பீங்க. அதற்கு பழி தீர்க்க வேண்டும் என்று நினைத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த ஆசை நிறைவேறாமையே போன பிறவியில் உங்கள் உயிர் பிரிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் அதற்கு பழி வாங்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்கள் அடி மனசில் பதிஞ்சிருக்கும். அதாவது உங்கள் கருமையத்தில் பதிவாகியிருக்கும். அதனால் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு அவர் சம்பளம் தரும் முதலாளியாக இருப்பதால் உங்களால் அவரை அடிக்க முடியவில்லை. நீங்கள் தினமும் அவர் ஃபோட்டோவை அடிப்பதால் உங்களுடைய பழி வாங்க வேண்டும் என்ற உணர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை விட்டு அந்த எண்ணம் சென்றிருக்கும்.
அதன் பிறகு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருப்பதால் உங்களை அப்போ முதலாளிக்கு பிடிக்கும் என்று கூறியிருந்தார். அதனால் அவரும் சம்மதித்து அடிக்கவே சம்மதித்து டாக்டர் கூறியது போலவே தினமும் செருப்பால் அடித்ததால் அவருக்கு டாக்டர் கூறியது போலவே முதலாளியும் மாறிவிட்டார். அந்த தொழிலாளிக்கு அந்த எண்ணமும் அடிமனசில் இருந்த எண்ணமும் மறைஞ்சு போய்விட்டது. டாக்டர் இன்னொன்றும் கூறியிருந்தார். ஜாதகத்தில் பட்சி பொருத்தம் என கூறுவார்கள். ஒருவர் பருந்து பட்சியாக இருந்து ஒருவர் பாம்பு பட்சியாக இருந்தால் இரண்டுக்கும் பகை. அப்படி கூட ஒருத்தர் மேல் ஒருத்தருக்கு காரணமின்றி வெறுப்பு வரும். ஒருவர் மற்றவருக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காமல் இருந்தால் ஜாதகத்தில் வலிமை உள்ள ஒருவர் ஜாதகத்தில் வலிமை இல்லாதவர் மீது கடுமையான வெறுப்பை கக்குவார் என்று கூறியிருந்தார். இது உங்கள் வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் செய்ய ஜாதக பொருத்தம் போய் பார்த்துருப்பீங்க ஜோசியரை. அப்போ ஜோசியர் பொருத்தம் இருக்கு இல்லைன்னு கூறுவார். அதை கூட நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஒருவர் கூறுவார், நான் பாட்டுக்கு சிவனேன்னு தாண்டா போயிட்டு இருந்தேன், திடீர்னு அவன் எங்கிட்ட வம்புக்காரன்டா அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இதுவும் வந்து கட்டத்தில் வர வெறுப்பு தான். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கருத்தோட கதையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.